பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோடு வழக்கம் போல எல்லாருமே சோகமா இருக்கிறதோட தான் ஆரம்பிக்குது. எல்லாருமே இப்ப படுத்திருக்காங்க இல்லையா? எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம pandiyan எழுந்திருச்சு எல்லாரையும் போய் பாக்குறாப்புல. மொட்டை மாடியில போய் பார்த்தா saravanan, senthil, kathir இவங்க 3 பேரும் ஒன்னா படுத்திருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் கீழே இறங்கி வந்துடுறாப்புல. மறுநாள் காலையில என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க thangamayil வீட்டை காமிக்கும் பொழுது எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் thangamayil நைஸா ஏந்திரிச்சு அவங்க மாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. எங்கடா போறாங்க அப்படின்னு பார்த்தா விடிய காலையிலேயே வந்து நம்ம பாண்டிய வீட்டு வாசல்ல குத்த வச்சு உட்காந்துடுறாங்க. நம்ம raaji meena வும் சரி எத்தனை நாள் தான் இப்படியே இருக்கிறது, வா வாசல்ல போயிட்டு தண்ணி தெளிச்சு சின்னதா ஒரு கோலத்தனாச்சும் போடுவோம் அப்படின்னு கதவை திறந்தா அங்க thangamayil குத்த வச்சு உக்காந்துருக்கிறாங்க. பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே thangamayil நல்ல விதமா வந்து பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்க கிட்ட நல்ல விதமா பேசுறதா இல்ல திட்டுறதான்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது thangamayil ஏதோ உரிமையோட கூப்பிடுற மாதிரி அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி gomathi யை கூப்பிட சத்தத்தை கேட்டு gomathi வந்து சும்மா பேயாட்டம் ஆடிடுறாங்க. இங்க எதுக்குடி வந்த அப்படின்னு சொல்லி திட்டு திட்டு திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, thangamayil அழுது அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஊரையே கூப்பிட்டுருது. எல்லாருமே வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு meena வையும் raaji யும் உள்ளார போக சொல்லிட்டு thangamayil ஐ வெளியே விட்டு கதவை சாத்திடுறாங்க. நம்ம saravanan உக்கு தெரிஞ்சு கோவப்பட்டு வெளியில போலான்னு பாக்குறாப்ப, ஆனா saravanan அடக்கி ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இப்ப thangamayil என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வேடிக்கை பார்க்க வந்தவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நீங்களாச்சும் இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி thangamayil தனக்கு ஆதரவா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன செய்வாங்க, நாங்க என்னமா இதில் செய்யறது நீ பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்கு. இங்க thangamayil வந்து கதவை தட்டி தட்டி தொடங்க தொடங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்க நம்ம gomathi தங்கமயிலோட அம்மா பாக்கியத்துக்கு போனை போட்டு உங்க பொண்ணு எதுக்கு இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.